இன்றைய மழலையும் நாளைய முதியோராய் காலத்தால் முதுமை பெறும். எனவே முதுமையின் துயரத்தையும் இயலாமையையும் இப்போதே அதனை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அப்போதுதான் முதுமை வாழ்க்கை இன்பமுடனும் அமைதியுடனும் கழியும். அந்த வகையில் அம்பத்தூர் வெங்கடேஸ்வர நகர் பச்சையம்மன் தெருவில் அமைந்துள்ள டெண்டர் கேர் முதியோர் இல்லத்திற்கு அயனாவரம் கலிகி ரங்கநாதன் மான்ஃபோர்ட் வித்யாசிரமம் பள்ளியிலிருந்து சுமார் 100 மாணவ மாணவிகள் முதியோருக்கு உதவ வேண்டும் என்ற விழிப்புணர்வுக்காக வருகை தந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் கலிகி ரங்கநாதன் பள்ளி சார்பில் முதியோர் இல்லத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வழங்கினர். நீங்களும் இதுபோன்ற மனித நேயத்தை போற்றும் வகையில் இங்குள்ள முதியோர்களுக்கு உதவலாம்.
30/1/2024 செவ்வாய்க்கிழமை இன்று அம்பத்தூர் நம் டெண்டர்கேர் முதியோர் இல்லத்திற்கு சிறப்பான நாள். ஒரே நேரத்தில் சுமார் 100 சிறப்பு விருந்தினர் வந்துள்ளனர். பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் சென்னை அயனாவரம் கலிகி ரங்கநாதன் மான்ஃபோர்ட் வித்யாசரம் பள்ளியை சார்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கலிகி ரங்கநாதன் ஐயா பள்ளி மாணவர்கள் மூலமாக எங்கள் இல்லத்திற்கு மட்டுமல்லாமல் பல முதியோர் இல்லங்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்கிறீர்கள். நீங்களும் உங்களின் அன்பு குடும்பமும் உங்களை சார்ந்தவர்களும் வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், வாழ்க பல்லாண்டுகள் என அம்பத்தூர் டெண்டர்கேர் முதியோர் இல்லத்தில் உள்ள தாத்தா பாட்டிகள் சார்பாக மனமாற மகிழ்ந்து வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. குட்டி பசங்களா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப நல்லவங்க. பாரு, எவ்வளோ இதுல கூட உங்களை அழகா ட்ரைன் பண்ணியிருக்காங்க டீச்சர்ஸ்க்கு. ரொம்ப நன்றி டீச்சர்ஸ், ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நீங்க இப்படி கோச் பண்ணலன்னா இவங்களுக்கு இந்த விழிப்புணர்வு வர சான்ஸ் இல்லை, சரிங்களா? ஆனா இந்த சின்ன வயசுல உங்க டீச்சர்ஸ்லாம் இங்க கூட்டிட்டு வந்து உங்களை நிறுத்தி இந்த தாத்தா பாட்டிங்க முன்னாடி டான்ஸ் ஆட வச்சு பாட்டு பாட வச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, எதுக்காக செஞ்சாங்க சொல்லுங்க.
யாராவது ஒருத்தர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க.
அவங்க சந்தோஷத்திற்காக. கரெக்டா? தாத்தா பாட்டி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தானே செஞ்சீங்க. கரெக்டா கண்ணுங்களா? கரெக்டா?
மேல போ. நீங்க யார் பேசுறது?
எதுக்காக இங்க வந்தீங்க இன்னைக்கு?
அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு வந்தீங்க இல்லையா? எங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? திரும்பி திரும்பியும் இது மாதிரி முதியோர் இல்லம் வரக்கூடாது, வளரவும் கூடாது, சரியா? எங்களுக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க எல்லாம் உங்க வீட்டுல தாத்தா பாட்டி வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் தாத்தா பாட்டி இருக்காங்களா? தாத்தா பாட்டிங்களை சின்ன வயசுல உங்களை எப்படி பார்த்தாங்க? உங்களுக்கு பல்லு தேய்ச்சி விட்டு நீங்க கேட்கறத வாங்கி அம்மா அப்பா அடிக்கும் போது உங்களை அரவணைச்சு உங்களை குளிப்பாட்டி அப்படியெல்லாம் பண்ணாங்க. அவங்க வயசானோன்னு என்ன ஆகும்? அவங்க சின்ன பசங்களா மாறிடுவாங்க, குட்டி பசங்களா மாறிடுவாங்க. அவங்களுக்கு முடியாது, சரியா? எல்லாம் வயசானோன்னு என்ன ஆகும்? எல்லா சிஸ்டமும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க மைண்ட் வைஸ் கஷ்டப்படுவாங்க, அஃபெக்ட் ஆயிடுவாங்க. Health wise, body wise affect ஆயிடுவாங்க. அவங்களால மைண்ட்லையும் திங்க் பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்? உங்க வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிய குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கணும், சரியா? நீங்க எப்படி பார்த்துக்கணும்? உங்களை எப்படி பார்த்தாங்களா தாத்தா பாட்டி, நீங்க அதை காட்டிலும் அன்பு செலுத்தி நீங்க அவங்கள உங்க குழந்தைங்க மாதிரி, உங்க தங்கச்சி உங்க வீட்டுல பாப்பா இருந்தா எப்படி பார்த்துப்பீங்க, அப்படி அவங்கள பார்த்துக்கணும், சரியா? அவங்களோட அன்பா இருக்கணும். ஏன்னா அவங்க கொஞ்ச நாள் தான் அவங்க கூட இருக்க போறாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. திரும்பி பார்த்தா ஐயோ தாத்தா பாட்டி இல்லையே, அவங்களுக்கு ஒன்றும் செய்யலையே நம்ம அப்படின்னு கில்ட்டி உங்களுக்கு வராதபடிக்கு நீங்க இந்த சின்ன வயசுல இருந்த தாத்தா பாட்டிங்களை அன்பா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம என்ன பண்ணுவோம், ரோடு ஓரம் எங்கன்னா போகும்போது இந்த சின்ன வயசுல இருந்து நீங்க எப்படி வளரணும்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நம்மளை கடவுள் ரெண்டு கை ரெண்டு காலெல்லாம் கொடுத்து அழகா படைச்சிருக்கிறாரா? எத்தனை பேருக்கு அதெல்லாம் இல்லாம படைச்சிருக்கிறாரு, சரிங்களா? ஸோ எதுக்காக நம்மளை இப்படி படைச்சாரு, அவங்கள ஏன் அப்படி படைச்சாரு? நம்ம அவங்கள பார்த்துப்போம்னு சொல்லிட்டு தான், சரியா? ஸோ நீங்க எல்லாம் படிச்சு டீச்சர்ஸ்க்கு நல்லா ஒபே பண்ணி டீச்சர்ஸ் சொல்றதை கேட்டு நல்லா படிச்சு பெரிய பிள்ளைங்களாகி நல்ல வேலையில நல்ல பதவியில இருக்கும்போது கஷ்டப்படுற ஏழைங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் உதவி செய்யணும், சரியா? இது ரொம்ப முக்கியம். நீங்க எல்லாம் என்ன கத்துக்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவியை செய்யணும், சரியா? இது உங்களது, எந்த ஒரு திங்ஸ் எடுத்து இது எனது எனதுன்னு சொல்லி இருக்கக்கூடாது. இது யாருது? நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு என் கையில இருக்கும், ஒரு நாளைக்கு அந்த பிரதருக்கு போயிடும். எந்த ஒரு பொருளானாலும் சரி, வீடு கூட இன்னைக்கு உங்க அப்பா உங்க பேர்ல கட்டி வச்சிருப்பாரு, உங்களுக்கு இருக்கும், நாளைக்கு உங்க பசங்களுக்கு போகும், அப்படி. ஸோ எதுவுமே இந்த உலகத்துல சொந்தம் இல்லை. அதனால எல்லாம் நம்மளது நினைக்காம மற்றவங்களுக்கு நம்மளால என்ன முடிஞ்ச help பை பண்ணி நம்ம உதவி செய்யறத கத்துக்கணும், சரியா? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கெல்லாம் வந்து எங்களெல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கும். எங்க தாத்தா பாட்டி நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கல்ல? அதனால நீங்களும் நான் சொன்னதை மனசுல வச்சுட்டு நல்லா படிச்சு உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு நாங்கள் பிளஸ் பண்றோம். Thank you.
மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசை கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓய் தரரவப்பா தாரரரரரரரரவப்பா. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களின் நாட்டியம் அமைப்பேன் நான். மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசை கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம், வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். இசைக்கென இசைக்கின்ற ரசிகர்கள் ராஜ்யம் எனக்கேதான். மடை திறந்து தாவும் நதியலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசை கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. லா, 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 லா.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அவன் கேட்டு வாங்கி போனான், அந்த கண்ணி என்னவானால்? நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
மனதிரவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
Children, listen, listen, listen. You know where you have come? எங்க வந்திருக்கீங்க தெரியுமா? எதுக்கு வந்திருக்கீங்க? இல்ல, எதுக்கு வந்திருக்கீங்க? help பண்ண வந்திருக்கீங்க. இங்க வந்து அமக்கலம் பண்ணலாமா? கொஞ்சம் கவனிக்கணும். சரி, உங்களை மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற மாதிரி தாத்தா பாட்டிலாம் இங்க இருக்காங்க பார்த்தீங்கல்ல? நடக்க முடியாத வயசானவங்க, உடம்பு முடியாம இருக்காங்களா இல்லையா? ஆமா, இருக்காங்க இல்லையா? அப்ப நம்ம எப்படி பார்த்துக்கணும் அவங்கள? சும்மா குதிச்சு அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரிலாம் தாத்தா பாட்டி கிட்ட சண்டை போடலாமா? அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம செய்யணுமா வேண்டாமா? செய்வீங்களா? யார் எது சொன்னாலும் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தாத்தா பாட்டி தான் ஃபர்ஸ்ட். அப்புறம் அப்பா அம்மா வயசு ஆகும்போது நீங்க பெரியவங்களா இருங்க இல்லையா? அப்ப உங்களுக்கு உங்க குழந்தைங்கள்லாம் வரும்போது உங்க அப்பா அம்மா வயசாயிடும். அப்ப என்ன பண்ணணும்? அப்பா அம்மாவை இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு அப்பா அம்மா உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு டெய்லி சாப்பாடு போட்டு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எல்லாம் பண்ற மாதிரி வயசாகி நீங்க சம்பாதிக்கிற காலத்துல உங்க அப்பா அம்மாவையும் அந்த மாதிரி நல்லா வச்சுக்கணும். வச்சுப்பீங்களா? ஷுவரா? ஆமா, அதுக்கு தான் உங்களை அங்க கூட்டிட்டு வந்தோம். சரியாதா? பார்க்கணும் நீங்க இதெல்லாம். எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எல்லாரையும் அன்போட நேசிக்கணும். அதுக்காக தான் கூட்டிட்டு வந்தோம். சரியா? Okay, say thanks to everyone. Say thanks to God also that they have given you all the wealth and every comfort and all for you. So you have to say thanks and you have to pray for them also to be very healthy. Okay? Yes? Okay, thank you.
ஒரே நிமிஷமா.
ஹலோ குழந்தைங்களா, உங்களுக்கு எல்லாரும் நான் பாட்டி ஒரு உதவி செய்ய கேட்குறேன். உங்களுடைய தாத்தா பாட்டிகளுக்கு, அம்மா அப்பாவுக்கு எல்லாம் வயசான பிறகு அவங்கள எப்படி பார்த்தாங்களோ அதே போல் நீங்களும் பார்த்து கொள்ள வேணும். அவங்களுக்கு நீங்கள் அந்த உதவி செஞ்சு காப்பாற்றுவீங்களா சொல்லுங்க. இதில் யார் யார் உங்கள் தாத்தா பாட்டியை காப்பாற்றுங்க கை தூக்குங்க. எல்லாரும். அதே போல எங்களுக்கும் நான் மன சந்தோஷமா நிம்மதியா இருக்கு. எங்களை போல இங்கேயும் நாங்களும் நிம்மதியாக தான் இருக்கோம், எந்த ஒரு குறையும் இல்லை. இங்கேயும் எங்களுக்கு தாய் பிள்ளைங்க போல தான் இருக்காங்க. சகோதரிகளாட்டும் தாத்தா பாட்டி எல்லாரும் வர்றாங்க போகிறாங்க பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்களும் வளர வளர உங்களுடைய குணமும் அதே போல் இருக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்கோ அதே போல் அன்னைக்கும் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு நன்மை தரும். புரியுதுங்களா? படிச்சிட்டோன்ற இது வரக்கூடாது உங்களுக்கெல்லாம். என்றைக்கே ஒரே மாதிரி ஒரே நிதானத்தை போனீங்கன்னா நம்ம என்றைக்கும் நல்லா இருப்போம். அதுதான் நம்மளுக்கு தேவை. எல்லோருக்கும் அதை நான் கேட்டு வணங்கி கேட்டு கொள்கிறேன். உங்களுடைய தாத்தா பாட்டி எல்லோரும் நல்லபடியாக பார்த்து கொள்ளணும். எங்களையும் வந்து பாருங்கள், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அப்பப்போ ஃப்ரீயாக கிடைக்கல டீச்சர்ஸுங்களோட வந்து எங்களையும் பார்த்துட்டு போங்க. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். வேறு எங்களுக்கு சந்தோஷமே அதுதான்ப்பா. உங்களை போல் எல்லாம் பேரன் பேத்திகளை எல்லாரும் சந்தோஷமாக வச்சுக்கணும், பார்த்துக்கணும். வேறு எங்களுக்கு வேறு என்ன இருக்குது? நாங்கள்லாம் சம்பாதிச்சது உங்களுக்காக தான், வேறு யாருக்கும் கிடையாது. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பேரன் பேத்தி நல்லா இருக்கணும்னு. ஆனால் வளர வளர எல்லாம் அதே குணத்தோடு நல்லபடியாக வாழணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நான் பாட்டிகிட்ட கேட்டு உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன்.
இல்லை,
அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை.
ஒரே நேரத்தில் 100 பேர பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க, பேர பேத்திங்க வந்திருக்காங்க. Thanks சொல்லிடுங்க.
எல்லாத்துக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி, thanks சொல்லிக்கிறேன்.
ம்.
பேரன் பேத்திங்களுக்கு எல்லாத்துக்கும். நீங்கள் எல்லாரும் வந்தது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். பேரன் பேத்தி கொஞ்சம் பேரன் பேத்திகள் கூட வந்திருக்கலாம், அது கூட எங்களுக்கு சந்தோஷம்தான். உண்மையாதான். சரிங்களா? எல்லாரும் நல்லபடியாக சந்தோஷமாக நல்லா படித்து முன்னேறி நம்மளுடைய தாத்தா பாட்டியை நம்ம காப்பாற்றணும் அன்ட்டு அவங்க ஒரு வரணும். இதோட நான் பாட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கூட பேசுங்க.